வார்த்தை, பேசப்பட்ட வாய் அப்படிப்பட்ட வாய். இயேசுவின் நாமத்துல உன் ஆண்டவர் திரும்ப எங்க அனுப்புறார்னா, சுகமாக்கி விட்டு அல்ல அவனை அனுப்புனது, நீ போ சுகமாகுன்றார். ஆமென். நம்ம நம்முடைய ஜெபம் என்ன தெரியுமா? ஆண்டவர் இது நடக்கட்டு நான் பார்க்கட்டு, நீ போ இது நடக்கும். திரும்ப சிலரை கர்த்தர் சில இடத்துக்கு கொண்டு போக போறார். நீ நம்பி போற வழியில சில இடத்தை காண்பிக்க போகிறார். ஹல்லேலூயா, ஆமென். இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தையை நான் சொல்றேன். இன்னைக்கு ஆண்டவர் இது காலையில வரும்போது ஆண்டவர் இந்த வார்த்தை தான் அதிகமாக அழுத்தினார். சில இடத்துல உங்களால நிக்க முடியாத இடத்துக்கு கர்த்தர் இந்த ஆண்டுக்கு உங்களை கொண்டு போவார். ஆனா நீ சந்திக்கிறதுக்கு முன்பாக அவர் பேசின வார்த்தை அதை சந்திக்க போகிறது. அவர் பேசின வார்த்தை அதை சந்திக்க போகிறது. ஆமென். பிள்ளையை சந்தித்த பிறகு அல்ல, வார்த்தை வந்து சந்தித்தது. இந்த ராஜாவின் மனுஷன் பிள்ளையை போய் பார்த்த பிறகு அல்ல.